மாணவர்களுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய தஞ்சாவூர்ல உலக புகழ் பெற்றிருக்கக்கூடிய சரஸ்வதி மஹால் நூலகத்திலே ஒரு அருமையான மாணவர் விவாத அரங்கிலே பங்கேற்று பேசப்போகிற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இது வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த வாய்ப்பை வழங்கிய வேல்ஸ் வித்யாலயா பள்ளியினுடைய முதல்வர் அவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றி. என்ன தலைப்பில் நம்ம பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமூக ஊடகங்களில் அல்லது சமூக ஊடகங்களால் நன்மையா அதீத தீமையா, இதுதான் தலைப்பு. சமூக ஊடகங்களால் நன்மையா அதீத தீமையா? அதீத தீமையா அப்படின்னு சொன்னா அளவுக்கு அதிகமான தீமையா? இல்லை, இந்த பள்ளி பிள்ளைங்க தான் பேச போறீங்க. உங்களுக்கு சோசியல் மீடியா அல்லது சமூக ஊடகம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். மீடியா அப்படிங்கிறது ஊடகம். மீடியா வந்து உங்களுக்கு இன்னைக்கு பிரிண்ட் மீடியா, விஷுவல் மீடியா என்று பல்வேறு விதமாக வகைப்படுத்தப்படுகிறது. அதில் மிக முக்கியமான மீடியா வந்து இன்னைக்கு வந்து இந்த நூற்றாண்டினுடைய அதிசயம் எதுன்னு கேட்டிங்கன்னா சோசியல் மீடியா என்கிற சமூக ஊடகம். மற்ற ஊடகங்களுக்கும் சமூக ஊடகங்களுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ஊடகங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதை எடிட் பண்ணுறதுக்கு ஒரு எடிட்டர் இருப்பாங்க. இப்போ சன் டிவியோ அல்லது புதிய தலைமுறையோ அல்லது நியூஸ் 18ஓ அல்லது வேறு ஒரு தொலைக்காட்சியோ இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு டிபேட், ஒரு விவாத அரங்கம் போகிறது அல்லது ஒரு நியூஸ் வருது அப்படின்னு சொன்னால் அந்த நியூஸில் எதெல்லாம் வர வேண்டும் எதெல்லாம் வரக்கூடாது என்று எடிட் செய்வதற்கு, அதை தணிக்கை செய்வதற்கு ஒரு செய்தி ஆசிரியர் என்பவர்கள் இருப்பார்கள். இது மற்ற மீடியாவில். இதே மாதிரி பிரிண்ட் மீடியாலையும் நீங்கள் அப்படிதான். நேற்றைக்கு இரவு 12 மணி வரை வந்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் பிரிண்ட் மீடியா இன்னைக்கு காலையில் உங்களுக்கு 6 மணிக்கு உங்களுடைய வீட்டில் பேப்பராக போடுகிறது. அதில் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லாமே வருமா என்று கேட்டால் எல்லாமே வராது. எது வர வேண்டும் என்று அந்த நிறுவனம் நினைக்கிறதோ, எது வர வேண்டும் என்று எடிட்டர் நினைக்கிறாரோ அது மட்டும்தான் வரும். ஆனால் சோசியல் மீடியா என்கிற சமூக ஊடகம் எந்த கட்டுப்பாடுகளும் அற்ற ஊடகமாக இருக்கிறது. முதல் பாயிண்ட் தான். இதுதான் அதனுடைய பலம், இதுதான் அதனுடைய பலவீனம். கட்டுப்பாடு எந்த இடத்துல இல்லையோ அந்த இடத்துல சீரழிவுகள் நடக்கும் என்பது ஒரு சித்தாந்தம்.
இதுல வந்து சமூக ஊடகங்களால் நன்மையா என்கிற தலைப்புல 8 மாணவ மாணவிகள் பேச இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன பேசணும்? சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகிற யூடியூப் இருக்குது, அது சோசியல் மீடியா. ஃபேஸ்புக் முகநூல் என்று சொல்கிறோம். ட்விட்டர் இருக்குது, எக்ஸ் பக்கம் என்று சொல்கிறோம். இப்போ இன்ஸ்டாகிராம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சமூக ஊடகம்னு சொல்லுவோம். இந்த சமூக ஊடகங்கள்ல நன்மையே இல்லையா? இருக்குதுங்க, நன்மை இருக்குது அப்படின்னு நீங்க பேச போறீங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு 3 பாயிண்ட் அல்லது 4 பாயிண்ட் நீங்க குறித்துக் கொள்ளுங்கள். வேகமான தகவல் பரிமாற்றம் இன்றைக்கு சோசியல் மீடியா மூலமாக நடக்கிறது. இன்னைக்கு பேப்பர்ல நீங்க நியூஸ் வாசிக்கிறது கூட அது நேற்று உள்ள நியூஸ் தான், இன்னைக்கு உள்ள நியூஸ் கிடையாது. ஆனால் இப்போ இந்த நிமிடத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை உங்களுக்கு நேரடியாக உள்ளதை உள்ளபடியோ அல்லது உள்ளதை உணர்ந்தபடியோ அல்லது உள்ளதை பார்த்தபடியோ அல்லது உள்ளதை கேமராவில் பதிவு செய்தபடியோ உடனடியாக பதிவு செய்து அங்கிருந்து லைவ் கொடுத்துட்றாங்க. இது வந்து வேகமான தகவல் பரிமாற்றம். மாதாபிதா குரு தெய்வம் அப்படின்னு ஒரு காலத்துல சொல்லுவாங்க. இப்ப மாதாபிதா கூகுள் தெய்வம். அப்போ இந்த கூகுள் என்கிற ஒன்றை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து சாட் ஜிபிடியோ அல்லது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு, செயற்கை தொழில்நுட்பமும் இன்றைக்கு வந்தாச்சு. அதெல்லாம் வந்தாலும் கூட இன்றைக்கு சமூக ஊடகங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கேட்டால் நொடிக்கு நொடி அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. திருவண்ணாமலை தீபம் ஏத்தியாச்சா? நீங்க பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் திருவண்ணாமலை தீபத்தை நீங்க தேடினீங்கன்னு சொன்னா அந்த கோயிலுடைய பேஜில் நீங்க பார்க்கலாம். நம்ம திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடந்து கொண்டிருக்கிறது, இப்போ எத்தனை சூரன் தலை வெட்டியிருக்காங்க, எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு சொன்னா நீங்க உடனடியாக அந்த கோயிலுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடியதை உங்களால் உடனுக்குடன் பார்க்க முடியும். இலங்கையில மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் திணறி இருந்தபோது ரொம்ப ரொம்ப உதவியது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சோசியல் மீடியா தான். என்னுடைய மாணவர் ஞானியார் என்கிற மாணவர் அவர் துபாய் போயிட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய பண்டாரநாயகா விமான நிலையத்தில் வந்து இறங்குகிறார். இறங்கின நேரத்தில் புயல் வீசுகிறது, வெள்ளம் வருகிறது, தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. 3 நாட்கள் சாப்பாடு இல்லாமல் வெளியே போக முடியாமல், ஏன்னா அவங்க வந்து டிரான்சிட் விசாவில் இருக்கிறாங்க, வெளியே போக முடியாது, உள்ளே தடுமாறி கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே அவர் என்ன செய்யறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முகநூல் நண்பர்களுக்கு அங்கிருந்து லைவ் போடுகிறார். ஒய்ஃபை வாங்கி லைவ் போடுறாரு. லைவ் போட்ட உடனே இங்கிருந்து புதிய தலைமுறை மாதிரியான சேனல்கள்லாம் அவரை தொடர்பு கொள்கின்றன. எங்களுக்கு உடனே நாங்கள் ஒரு 300 பேர் வரைக்கும் நாங்கள் இங்கே இருக்கிறோம், எங்களுக்கு உடனடியாக உணவு தர வேண்டும், நீங்கள் எங்களை தமிழ்நாட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் வைக்கிறார். உடனே எம்பசிக்கு அந்த விஷயம் வருகிறது. உடனடியாக இங்கிருந்து விமானங்கள் கிளம்பி அவரை அழைத்து கொண்டு வந்து அவங்க தமிழ்நாட்டில் விட்டாங்க. அப்போ இது சோசியல் மீடியா இல்லாமல் இது நடந்திருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக நடந்திருக்க வாய்ப்பில்லை. அப்போ வெள்ள பேரழிவுகளாக இருக்கலாம், நிலநடுக்க எச்சரிக்கைகளாக இருக்கலாம், காணாமல் போனவர்களுடைய அறிவிப்புகளாக இருக்கலாம், கல்வி அரசு அறிவிப்புகளாக இருக்கலாம், எல்லாமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயோ அல்லது இன்ஸ்டாகிராம்லேயோ அல்லது டெலிகிராம்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ இன்றைக்கு மினிட் டு மினிட் அப்டேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியும். முன்னாடி வந்து நாம் தேடி அலைவோம், தகவல்களை தேடி நாம் அலைவோம். இப்போது தகவல்கள் நம்முடைய விரல் நுனியிலே இருக்கிறது. அலாவுதீன் கையில் இருக்கக்கூடிய அற்புத விளக்கை போல இன்றைக்கு தகவல்கள் நம்ம கையில் இருக்கக்கூடிய செல்போனினுடைய தொடுதிரையை நாம் தொட்டால் போதும், என்ன தகவல் தேவையோ அந்த தகவலை ஒரு வினாடி இருக்கிற இடத்திலிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடிகிறது. கொரோனா வந்தது. அந்த கொரோனால பார்த்தீங்கன்னா செல்போன், இந்த செல்போன் தான் எங்களுடைய ஆசிரியர்களுடைய ஊடகமாக மாறியது. வீட்டில் இருந்து கொண்டு செல்போனில் நாங்கள் பாடம் நடத்த, மாணவர்கள் வீட்டில் இருந்து கொண்டு அவர்களுடைய பாடங்களை அவர்கள் கேட்டார்கள். கல்வி தடைபடாமல் காத்ததற்கு மிக முக்கியமான காரணம் யூடியூப். இன்றைக்கும் கூட நம்ம மத்திய அரசாங்கத்தினுடைய முயற்சியில் NPTEL என்று சொல்லப்படுகிற கல்வி ஒலிபரப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கல்லூரிக்கு நீங்கள் வரும்போது அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ யூடியூப்ல வந்து நிறைய பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடிகிறது. இதில் பாசிட்டிவான விஷயங்கள். டீச்சர்ஸ்ட்டை வந்து நேரடியான வினாக்களை நீங்கள் கேட்க முடிகிறது. கூகுள் மீட் போட்டு ஆசிரியர்கள் உங்களிடம் பாடங்களை நடத்துகிறாங்க, பாடங்களை பேசுகிறாங்க, நீங்கள் அதையெல்லாம் படித்துவிட முடிகிறது. ஃபேஸ்புக் குரூப்பில் பார்த்தீங்கன்னா UPSC group அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. டெலிகிராம் குரூப்பில் வந்து TNPSC group என்கிற குரூப் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க 10 வருஷம் 10 வருடம் மேல இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர்லாம் அதில் போட்டு அதுக்கான பதில் என்ன என்பதெல்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ கல்விக்கு அது பயனுடையதாக இருக்கிறது. அதே மாதிரி UPSC toppers, Union Public Service Commission என்று சொல்லப்படுகிற அதனுடைய டாப்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்றைக்கு சோசியல் மீடியாவில் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் எல்லாம் நமக்கு உற்சாகத்தை தந்து கொண்டே இருக்கின்றன. இன்றைக்கு பிஸ்னஸ் அண்ணாச்சி கடையில் போய் நம்ம பொருள்களை எல்லாம் பெற்றுக்கொண்டிருந்த நாம் இன்றைக்கு வீட்டில் இருந்து கொண்டு அமேசானிலும் அல்லது ஃப்ளிப்கார்ட்டிலும் நீங்கள் போட்டு வாங்குறீங்க. அது என்ன நினைக்கிறீங்க? அதுவும் ஒரு விதமான மீடியா தான். இன்னைக்கு வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க. இப்போ ஏரியல் வந்து இவ்வளோ ரேட் இருக்குது, 5 லிட்டர், இதில் எவ்வளோ இருக்குது, இதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எது குறைந்ததுன்னு பார்த்து நீங்கள் அதில் வாங்குறீங்க. இன்ஸ்டாகிராம் பிஸ்னஸ், யூடியூப்பில் வந்து இன்றைக்கு ரீல்ஸ் போடுறது அல்லது மற்ற பதிவுகள் போடுறதுனால நிறைய இன்றைக்கி பணம் வந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து நன்மைதானே. அதே மாதிரியாக இன்ஃப்ளூயன்சியர்ஸ் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் பிரபலங்கள் இருக்காங்க. ஒரு 10 லட்சம் இன்ஸ்டாகிராம் பிரபல சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய பிரபலங்கள்லாம் இருக்காங்க. அவங்கள வச்சு நிறைய இன்னைக்கு ப்ரமோஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தன்னுடைய கிராமத்தில் மூங்கில் கூடைகளை எல்லாம் பின்னுகிறான். அந்த மூங்கில் கூடையெல்லாம் பின்னிட்டு இன்ஸ்டாகிராமில் ரீலாக போடுறான். கீழே வந்து செல் நம்பர் கொடுக்குறான். உங்களுக்கு தேவை அப்படின்னா சொல்லுங்கள், நாங்கள் அனுப்புகிறோன்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னால் குரியரில் அனுப்பிடுறான். அவனுடைய பிஸ்னஸ் இன்னைக்கு நடக்குது. எஸ்டிடி போட்டு நிமிஷ கணக்கில் பார்த்து பேசிய நாம் இன்றைக்கு நம்முடைய ஃபேஸ்புக் மூலமாகவோ அல்லது வேறு ஆப், அதாவது செயலிகள் மூலமாகவோ இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட நம்ம ரொம்ப குறைந்த செலவிலே இன்றைக்கு பேச முடிகிறது. மனித உறவுகளினுடைய பாலமாக இன்றைக்கு சோசியல் மீடியாக்கள் இருக்கின்றன. பழைய நண்பர்கள்லாம் சேர்த்து வச்சு நாங்கள் ஒரு குரூப் வச்சிருக்கிறோம் சார், அதில் தினந்தோறும் நல்ல விஷயங்கள் எல்லாம் நாங்கள் பதிவிடுகிறோம் சார் என்று அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் தப்பு இல்லையா? இதெல்லாம் வந்து நன்மை இல்லையா? நீங்கள் கேட்கலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நான் எங்கள் தெருவில் ஒரு மரம் வச்சுருக்கேங்க, இந்த இருக்கு ஃபோட்டோ எடுத்து நான் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ரீலாக அதை எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அதை பார்த்து விட்டு நிறைய பேர் பண்ணுறாங்க. பெண்கள் பாதுகாப்பு, இன்னைக்கு பெண்களுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கும்போது எப்படி பெண்கள் பாதுகாப்பாக இருப்பது என்கிற உரைகள், இரத்த தான அறிவிப்புகள், மனநல விழிப்புணர்வுகள், இதை எல்லாவற்றையும் இன்றைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சமூக ஊடகங்களிலே விதவிதமாக பார்க்க முடிகிறது. இது எல்லாம் எதுன்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவான விஷயம்.